ராஜராஜ இவர் வந்து கருணாநிதி ராஜராஜ சோழன்னு சொல்லி வச்சிருந்தாங்க யாரோ. ரொம்ப பேத்தட்டிக்கான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவர் திருமா, சரிங்களா? அவருக்கு அந்த திரும்ப அந்த 6 சீட்டு கிடைக்குமோ கிடைக்காதாங்கிற கவலையில தான்.
டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், பிரேமலதா அவர்களா இருக்கட்டும், இப்போ யாருக்குமே ஒரு சரியான வாக்கு வங்கி இல்லாத நிலைமையில அதிமுக எப்படிப்பட்ட ஒரு வலுவான மக்கள்கிட்ட என்ன ஸ்டேட்மெண்ட் வச்சு இவங்களால ஒரு ஓட்டு கேட்க முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அதே மாதிரி இன்னைக்கு திமுக எதிர்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுக வரவேற்புன்னு இல்லவே இல்லையே எங்கேயுமே. இப்ப நான் அவங்க 1000 ரூபாய் கொடுத்தா நாங்க 2000 கொடுக்குறோம் அப்படின்றது இது ஏட்டுக்கு போட்டி சொல்ற மாதிரில இருக்கு.
ஆக்சுவலாக உங்களோட கேள்விகள் எல்லாமே வந்து எங்கேயாவது இவங்களை கோவப்படுத்த முடியுமாங்கிற மாதிரியே இருக்க மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன்.
இல்ல இல்ல கண்டிப்பா இல்ல.
ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதிமுகவோடு இருக்கின்ற கட்சிகளுக்கு ஓட் பேங்க்கே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இடதுசாரிகளுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்குது?
ம் ம் ம்
விசிகேவுக்கு எத்தனை பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்குது? காங்கிரஸுக்கு எத்தனை பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்குது?
ம்
நீங்கள் ஏன் ஒரு 18+ கண்டக்ட் நடிக்கிற அவளை கொண்டு வந்து நீங்கள் நடிக்க வைக்கிறீங்க? நம்ம யாரும் அதை கேள்வி கேட்க மாட்டோம், யாருக்கும் நமக்கு அக்கறை கிடையாது. அப்போது இந்த 18+ நடிக்கிற ஆட்களை கூட்டிட்டு வர அளவுக்கு தான் அன்பில் மகேஷோட தரமும் சிந்தனையும் இருக்குது. அந்த கொலையில் ஈடுபடுகின்றவர்களில் 99% சின்ன பசங்களா இருக்கான், சின்ன பசங்களா இருக்கான். அவன் எல்லாரும் சார் இந்த தமிழ்நாட்டில் ஸ்டாலினோட ஆட்சியின் கீழ் தான் 15 வயசு பையன் ஸ்கூலுக்கு புக்குக்குள்ள கஞ்சா வச்சு எடுத்துட்டு போயிருக்கான் சார். என்ன பண்ணிருச்சு அன்பில் மகேஷ்ன்னு சொல்லிட்டு ஸ்டாலினோட இது உதயநிதி ஸ்டாலினோட ரசிகர் மன்ற தலைவரை கொண்டு போய் நீங்க கல்வித்துறைக்கு அமைச்சராக்குனா இப்படி கேடுதான் நடக்கும். அப்போ இங்க என்ன இருக்குன்னா, எது ரூட் காஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கஞ்சாங்கிறது போதைங்கிறது இந்தியா முழுக்கமான ஒரு பிரச்சனையாயிடுச்சு. ஆனா தமிழ்நாடு வந்து நீங்க அதை வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவிலேயே அதிக போதை கலாச்சாரம் எங்க இருக்குதுன்னு ஒரு 5 மாநிலங்களை வகைப்படுத்துனீங்கன்னா அந்த முதல் 5 மாநிலங்களுக்குள் தமிழ்நாடு இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அப்ப இது எங்க வந்துச்சு அப்படி நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல மோர் தென் 60% எல்லாருமே திமுகவோடு ரிலேட் ஆயிருக்காங்க
நீங்க இதே அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சி விஷயம் நடந்தது.
சார். நீங்க எஸ் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்க இந்த கொஸ்டினுக்கு வருவீங்க தெரியும்.
அப்ப அத்தனை பேர் இல்ல, அப்ப ஆட்டோமேட்டிக்கா அப்ப
பொள்ளாச்சி இன்சிடென்ட் வந்த உடனே அதுக்கு வந்து சிபிஐ போடணும்னு சட்டமன்றத்துல சொன்னவர்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 8754449299.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட நாச்சியாள் சுகந்தி அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்
திருமாவளவன் அவர்களுடைய ஸ்டாண்டை நம்ம கண்டிப்பாக ரொம்ப நோட்டிசபிளான வார்த்தைகள் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ராஜராஜ சோழன் வந்து இது ஒரு தமிழ் பெயரா அப்படின்னு கேட்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து தமிழ் தேசியத்தை வந்து தமிழ் தேசத்தை வந்து மீட்டெடுப்போம்னு சொல்கிற வார்த்தைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவருடைய அடிப்படை கொள்கைக்கான கட்சி எந்த கட்சியில் கூட்டணியில் இருக்காரோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான கருத்துக்களை முன்வைக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
சார். இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப பேத்தட்டிக்கான ஒரு சுச்சுவேஷனில் இருக்க திருமா, சரிங்களா? அவருக்கு அந்த திரும்ப அந்த 6 சீட்டு கிடைக்குமோ கிடைக்காதாங்கிற கவலையில் தான் இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு கவன திருப்புதலுக்காகத்தான் அவர் பேசுகிற மாதிரி தான் நான் அதை எடுத்துக்கிறேன் ஒழிய அவர் ஒரு உண்மையான கன்சர்ன்லேருந்து பேசுகிற மாதிரி இல்லை. அது வந்து மீடியாவோட அட்டென்ஷனையும் திமுகவோட அட்டென்ஷனையும் தான் பக்கம் திருப்புறதற்காக அவர் இப்போ ராஜராஜ சோழன் பேர் தமிழா ஆங்கிலமா சான்ஸ்கிரிட்டாங்கிறது இன்னைய தேதிக்கு அது பிரச்சனையே கிடையாது. அந்த அவர் அதே நேரத்தில் வந்து தமிழ்நாட்டில் சிலம் சிறார்கள், சின்ன பசங்க, 17 வயசு பையன், 16 வயசு பையன், இந்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே ரெஜிஸ்டர் ஆன குற்றங்கள் எல்லாத்துலேயுமே 80% பசங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கஞ்சாக்கு அடிமையானவன், எல்லாம் சின்ன பசங்க. சின்ன பசங்க கையில் வந்து எப்படி அப்படி அறிவாள் கிடைக்குதுன்னு தெரியல. அது அந்த பெருசு பெருசால சின்ன சின்னதாக 8 மணிக்கு மேலே வெளியே போகிறது அப்படிங்கிறது இல்லை, 8 மணி இல்லை 7 மணிக்கு மேலே இருட்டிடுச்சுனாலே வெளியே போகிறதுங்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்லை ஆண்களுக்குமே இன்னைக்கு ஒரு பயத்தை உருவாக்கி வச்சிருக்குது. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவர் பேச மாட்டார். இப்போ ராஜராஜ சோழங்கிற பேர் தமிழா தெலுங்குவா இல்லை சான்ஸ்கிரிட்டா இருக்கிறதுங்கிறது இத்தனை வருஷம் கழிச்சு 2026லேயே நமக்கு அதுதானா பிரச்சனை. ஸோ அதனால் அது வந்து நான் வந்து அது அந்த செய்தியை பார்த்தபோது இது வந்து ஒரு மீடியா அட்டென்ஷனுக்காகவும் டிஎம்கே அட்டென்ஷன். ஏன்னா ராஜராஜ இவர் வந்து கருணாநிதி ராஜராஜ சோழன்னு சொல்லி வச்சுருந்தாங்க யாரோ முன்னாடி, கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது அவரை நான் ராஜராஜ சோழனாக பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சாமியார் சொல்லியிருந்தார். ஸோ அதை மனசில் வச்சுட்டு கூட இவ கருணாநிதியை போட்டு மிதிக்கிறதா கூட இருக்கலாம். அதில் என்ன பாலிடிக்ஸ் இருக்குங்கிறது தெரியல.
ஓகே, அதிமுக அணி இப்போ வந்து எந்த நிலைமையில இருக்கு அப்படின்றத பார்க்கும் போதே ரொம்ப பெத்தட்டிக் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் அதிமுக அணி இருக்குன்ற ஒரு சுச்சுவேஷன் நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. என்னதான் நடக்குது அதிமுகக்குள்ளன்றது அதுக்கு முன்னாடி ஏன் பெத்தட்டிக்னு சொல்றேன் அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து செத்தாலும் பாஜகவோட கூட்டணி போக மாட்டோம் அப்படின்னு சொன்ன எடப்பாடி அவர்கள் வந்து இன்னைக்கு நேரடியா என்டிஏ கூட்டணியில ஒரு முக்கிய அங்கமா இருக்காரு.
பேத்தட்டிக் இல்லை
அதுவும் பாஜக தலைமையில அதிமுக செயல்படுது அப்படின்ற ஒரு பார்வையில இருக்கும்போது இது ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு முக்கியமான கட்சி, ஒரு முக்கியமான திராவிட கட்சிக்கு இது அழகா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை? உங்களுடைய பார்வை முதற்கட்டமா.
இல்லை, பத்திரிகையாளர்கள் எல்லாரும் அதிமுக பேத்தட்டிக்காக இருக்குது, அதிமுக பாஜகவோடு போய் விட்டது, இந்த மாதிரியான நேரேட்டிவ் எனக்கு தெரிஞ்ச ஒரு கிட்டத்தட்ட ஒரு அம்மாவோட மறைவுக்கு பிறகு 2016 டிசம்பர்லேருந்து எல்லாருமே இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. இதே நேரேட்டிவை 9 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கிட்டத்தட்ட. எங்களுக்கு சலிச்சு போயிடுச்சு, ஆனால் பத்திரிகையாளர்களுக்கு அது சலிக்க மாட்டேங்குது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பேத்தட்டிக்கான சுச்சுவேஷன்லாம் நாங்கள் இல்லை இன்னைக்கு, சரிங்களா? அதாவது பாஜக எங்கள் கூட இருக்காங்க, பாமக இருக்குது, கிட்டத்தட்ட 13 கட்சிகள் எங்களோட இருக்காங்க, சரிங்களா?
அதுதான் பெத்தட்டிக்கே.
இந்த 13 கட்சிகளோட தலைமை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அதிமுக. இங்கே வந்து மத்திய உள்துறை அமைச்சர் கூட்டணி அமைக்கும் போது ஐடிசி ஹோட்டலில் சொன்னதே என்ன அப்படின்னீங்கன்னா, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது தான்.
டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், பிரேமலதா அவர்களா இருக்கட்டும், இப்போ யாருக்குமே ஒரு சரியான வாக்கு வங்கி இல்லாத நிலைமையில அதிமுக எப்படிப்பட்ட ஒரு வலுவான மக்கள்கிட்ட என்ன ஸ்டேட்மெண்ட் வச்சு இவங்களால ஒரு ஓட்டு கேட்க முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அதே மாதிரி இன்னைக்கு திமுக எதிர்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுக வரவேற்புன்னு இல்லவே இல்லையே எங்கேயுமே. இப்ப நான் அவங்க 1000 ரூபாய் கொடுத்தா நாங்க 2000 கொடுக்குறோம் அப்படின்றது இது ஏட்டுக்கு போட்டி சொல்ற மாதிரிலாம் இருக்கு.
ஆக்சுவலாக உங்களோட கேள்விகள் எல்லாமே வந்து எங்கேயாவது இவங்களை கோவப்படுத்த முடியுமாங்கிற மாதிரியே இருக்க மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன்.
இல்ல இல்ல, கண்டிப்பா இல்ல.
ஃபர்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதிமுகவோடு இருக்கின்ற கட்சிகளுக்கு ஓட் பேங்க்கே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இடதுசாரிகளுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்குது?
ம் ம்
விசிகேவுக்கு எத்தனை பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்குது? காங்கிரஸுக்கு எத்தனை பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்குது?
ம்
திமுகவோட கிட்டத்தட்ட காங்கிரஸ் இன்னைக்கு வருதா வரலையாங்கிறது தெரியல. மீதி திமுகவோடு சேர்த்து மொத்தமாக அந்த கூட்டணியில் 10 கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த 10 கட்சிக்கு திமுகவுக்கு 26% ஓட் பேங்க் இருக்குது. மற்றவங்க எல்லாத்துக்கும் அவங்க கூட திமுகவோடு இருக்கின்றவர்கள் எல்லாத்துக்கும் லெஸ் தென் 1 and 1% அவ்வளோதான் இருக்குது, சரிங்களா? அப்போ அங்கே ஸ்ட்ராங்காக எந்த கூட்டணியும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட நாங்கள் தேர்தல் எங்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற கோஷத்தோட ஒரு 9 மாதங்களாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த சுற்றுப்பயணத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் 200 தொகுதிகளை கம்ப்ளீட் பண்ணிட்டார், சரிங்களா? அப்போ இங்கே வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து மக்களோட பிரச்சனைகளை அந்தந்த தொகுதிகளோட பிரச்சனைகளை நூக்கன் கார்னர் போய் பார்த்து பேசியிருக்கோம்ல. அப்போ நீங்கள் வந்து அந்த வரவேற்பு இல்லைன்னா நாங்கள் போயிட்டு ஒரு 4 தொகுதி பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆயிருக்கோம், வரவேற்பு இல்லைன்னு உங்கள் ஸ்டேட்மெண்ட் படி. அப்போ இங்கே வந்து வரவேற்பு இல்லை, ஆனால் திமுக அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த திமுக அதிருப்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்களாம் பெருந்தன்மையை ஒத்துக்கிறதையே நாங்கள் வந்து பாருங்க அப்படின்னு ஒரு சந்தோஷப்பட வேண்டிய நிலைமையில தான் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு இங்கே ஒரு திமுக ஆதரவு மனநிலை தெரிஞ்சோ தெரியாமலேயோ அது எல்லா பத்திரிகையாளர்களுக்கு உள்ளேயுமே அது தெரிஞ்சோ தெரியாமலேயோ இருக்குது. அப்போது இங்கே வந்து நாங்கள் மீடியாவை ஒரு ஏடிஎம்கே பர்சன்ஸாக நாங்கள் வந்து மீடியாவை டேக்கிள் பண்ணுறது இருக்கு இல்லையா, எதிர்கொள்வதுங்கிறது இன்னைய தேதிக்கு இந்த மாதிரியான கடுமையான கேள்விகளை எதிர்கொள்வதே சில நேரங்களில் ஒரு சவாலாகவும் சாதனையாகவும் இருக்குது.
இன்னைக்கு நம்ம நிற்கக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ்நாடே வந்து எங்க போகுதுன்னு தெரியல. சுத்தி நீங்க இது தமிழ்நாடா பீகாரா யூபியான்னு தெரியல. சுத்தி கன் கல்ச்சர் இருக்கு, ட்ரக் கல்ச்சர் இருக்கு, ரேப் கல்ச்சர் இருக்கு, செக்ஷுவல் அபியூஸ் கல்ச்சர் இருக்கு. இது எல்லாமே எங்கேருந்து வந்தது? கடந்த 5 வருஷத்துல வந்தது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை தாண்டி இன்னைக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு சொசைட்டி வாழ்ந்துட்டு இருக்கோம்னா, பட்டா கத்தி எடுத்துட்டு ஸ்கூல் பசங்களும் காலேஜ் பசங்களும் 18 வயசு கீழே இருக்கக்கூடிய சிறாரும் பட்டா கத்தி எடுத்துட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே இதோட முடிவு தான் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை? நம்ம எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும்ல, ஏன் எங்கேருந்து இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் நம்ம வாழலையே?
சரி, இல்லை இப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாட்டில் வேணாம் இந்த கேள்வியவே நீங்கள் எவ்வளோ ஒரு ரொம்ப பிரில்லியண்ட்டாக ஃப்ரேம் பண்ணுறீங்க.
அதுக்கான பதில் என்ன?
இப்படிப்பட்ட தமிழ்நாடு, இப்படிப்பட்ட தமிழ்நாடுன்னு சொல்கிறீங்களே, இப்படிப்பட்ட தமிழ்நாடு இந்த 5 ஆண்டு காலமாக யார் ஆட்சியின் கீழ் இருக்கிறது? அதை நம்ம வந்து எவ்வளோ கேர்ஃபுல்லாக எஸ்கேப் ஆகிறோம் இல்லையா? அப்போது இந்த mentality also one of the reasons for this situation, this mentality. நாங்கள் திமுகங்கிற வார்த்தையவே உச்சரிக்க மாட்டோம், ஸ்டாலின்ங்கிற முதலமைச்சர் பேரையே நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற இந்த மென்டாலிட்டி இருக்கு இல்லையா, அது வந்து திமுகவுக்கு ஃபேவர் பண்ணுறோங்கிற ஃபேவரிசமாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு பயமாகவும் இருக்கலாம். சரியா? அப்போது இந்த சுச்சுவேஷன் என்ன, உங்களை மாதிரியான ஒரு ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்டுக்கு இருக்கிறது, இது வந்து நீங்கள் பயத்தின் காரணமாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து இந்த கல்ச்சர் நீங்கள் சொன்ன வகைப்படுத்திய எல்லா விதமான கிரிமினல் கல்ச்சரும் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதற்கு மிக முக்கிய காரணம் தமிழகத்தில் ஜனநாயகத்தோட 4வது தூண் என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகைகள் செத்து போய்விட்டன. பத்திரிகையாளன் பூரா செத்து போயிட்டான் சார். பத்திரிகையாளர்கள் பூரா அது இப்போ இருக்கிறாங்க. ஃபிசிக்கலாக உயிரோடு இருக்கிறதுங்கிறது வேற, மனசாட்சியை கொண்டு கொண்டு இருப்பதுங்கிறது வேற. அப்போ ஃபிசிக்கலாக எல்லாரும் உயிரோடு இருக்காங்க, மென்டலி they are dead, அதான் சொல்ல முடியும். சரிங்களா? அப்போது நீங்கள் இன்னைக்கு இத்தனை பீகாரை போல் ஆயிருக்கு, யூபி மாதிரி ஆயிருக்கு, ராஜஸ்தான் மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிற யாருமே இப்போ ஃபஸ்ட்டு கேஸ், அந்த ஸ்ரீமதி கேஸ் நடந்துச்சு தெரியுமா? ஃபஸ்ட்டு டைம் அந்த பொண்ணு அது சூசைடாக கடைசியில் கோர்ட் ஒரு தீர்ப்பை கொடுத்துருச்சு. அந்த கேஸ் நடந்த போதே அதை பற்றி பேசுவதற்கு, கேள்வி எழுப்புவதற்கு இந்த ஊடகங்கள் பயந்தன. சரிங்களா? அதை பற்றி ஒரு 2-3 தடவை எழுதின பத்திரிகையாளர் சாவத்தி கண்ணன் கைது செய்யப்பட்டார். சரிங்களா? அப்போ இங்கே என்ன இருக்குன்னா, எது ரூட் காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கஞ்சாங்கிறது போதைங்கிறது இந்தியா முழுக்கமான ஒரு பிரச்சனையாயிடுச்சு. ஆனால் தமிழ்நாடு வந்து நீங்கள் அதை வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவிலேயே அதிக போதை கலாச்சாரம் எங்கே இருக்குதுன்னு ஒரு 5 மாநிலங்களை வகைப்படுத்துனீங்கன்னா அந்த முதல் 5 மாநிலங்களுக்குள் தமிழ்நாடு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்போ இது எங்கே வந்துச்சு? அப்படி ஏன் வந்துச்சு? இன்னைக்கு நீங்கள் இந்த கஞ்சா கடத்துறவன், கஞ்சாவை விற்கிறவன், கஞ்சாவை கொண்டு போய் சேர்க்குறவன், அந்த பெரிய நெட்வொர்க் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற இந்த நெட்வொர்க்கில் அந்த செயினை அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொடுத்து தமிழ்நாட்டில் ஃபுல்லாக இருக்கிற 38 மாவட்டங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவனில் நீங்கள் இது வரைக்குமே மாட்டினவனோட ஹிஸ்ட்ரியை வச்சு நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் மோர் தென் 60% எல்லாருமே திமுகவோடு ரிலேட் ஆகிருக்கவங்க. இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு கேஸு, கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் விற்கிறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேமரா எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்கன்றது தெரியுது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திமுக கவுன்சிலரும் கவுன்சிலரோட அம்மாவும். ஒன்று இன்ன வரைக்கும் அவங்க மேலே ஒரு ஆக்ஷன் கிடையாது. இப்போ இந்த அஜித்குமார் கேஸ் வரப்போ நேற்று சிபிஐ அப்படி சொன்னபோது இங்கே யாரோட மனசாட்சியுமே பதறலையே சார். யாரோ ஒரு பொம்பளை, யாருன்னே தெரியாதவங்க அவங்க, அதுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. பட் ஆன் கேமரா டீசெண்டாக பேசணுங்கிற ஒரு ரூல்ஸ்க்காக நான் இதை பேசுகிறேன். யாரோ ஒரு நிக்கித்தான ஒரு பொம்பளைக்காக ஒரு அப்பாவி பையன், 29 வயசு பையனை அடிச்சே கொன்று இருக்குது இந்த அரசாங்கம் அப்படின்னா அந்த இன்சிடெண்ட்டை பற்றி ஏதாவது ஒரு முதுகெலும்பு இருக்கிற ஒரு பத்திரிகையாளன் ஒரு டிபேட் வச்சாங்களா? இன்கேஸ் அவங்கவுங்க வீட்டில் இந்த பத்திரிகையாளர்கள் இப்படி முதுகெலும்பு இழந்து பெண் நிறுவனத்தில் காசை வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்களே, அவங்க வீட்டில் அவங்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா? அப்பையும் வேடிக்கை பார்த்துட்டே தான் இருப்பாங்களா? அப்போ நம்ம என்னன்னா திமுகவுக்கு ஃபேவரிசம் பண்ணுறோம், திமுகவுக்கு முட்டு கொடுக்குறோம், திமுகவை காப்பாத்துறோன்னு நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அறத்தையும் ஆன்மாவையும் கொண்டு தின்னுட்டு இருக்கீங்க
இல்ல, இதே அறத்தையும் ஆன்மாவையும் கொன்னு தின்னுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற நீங்க இதே அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சி விஷயம் நடந்தது.
சார். நீங்கள் எஸ், எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த கொஸ்டினுக்கு வருவீங்க தெரியும்.
அப்ப அத்தனை பேர் இல்ல, அப்ப ஆட்டோமேட்டிக்கா அப்ப
பொள்ளாச்சி இன்சிடென்ட் வந்த உடனே அதுக்கு வந்து சிபிஐ போடணும்னு சட்டமன்றத்தில் சொன்னவர் அன்னைக்கு இருந்த எங்களுடைய முதல்வர், நம்மளுடைய முதல்வர். அந்த தைரியம் உங்களுடைய இன்னைக்கு முதல்வராக இருக்கிற ஸ்டாலினுக்கு இருக்குதா? அண்ணா நகரில் ஒரு பொண்ணு, 10 வயசு பொண்ணு, ஏழை வீட்டு பொண்ணு ரேப் பண்ணுறாங்க, இவனுங்க வெக்கம் இல்லாமல் போகிறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு, அந்த பொண்ணுக்கு நீதி கிடைச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு 50 லட்ச ரூபா ஃபீஸ் வாங்குற லாயரை வச்சுட்டு சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. இதை யாராவது கேள்வி கேட்டிருக்கோமா? யாராவது கேள்வி கேட்டிருக்கோமா? அப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஸ்டாலின் ஆட்சியின் கீழ் ஒரு உத்தரப்பிரதேசமாக மாறிவிட்டது, இல்லை பீகாராக மாறிவிட்டது, வஸ்டா போயிருச்சு அப்படின்னா it's all because இதுக்கு வந்து வெறும் பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்கள் மட்டும் காரணம் கிடையாது. ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் நான் ஏன் இவ்வளோ தூரம் ப்ளேம் பண்ணுறேன் அப்படின்னா, அவங்க தான் வந்து ஒரு எதிர்கட்சியை போல் செயல்பட முடியும். அவங்கள தான் என்ன ஜனநாயகத்தை நான்காவது தூண் சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போது அவங்க ஒரு மிகப்பெரிய ரீசன் அப்படின்னா, இந்த கூடவே கூட்டணி கட்சின்னு சுத்துதுங்களா செவ்வாழைகள், இடதுசாரிகள் இங்கே தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் எவ்வளோ தூரம் பரவி இருக்குன்னு எங்கேயாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் யார்கிட்டாவது வருதா? தினம் ரெஜிஸ்டர் ஆகிற கொலைகள், மீடியாவில் வர கொலைகள் அப்படிங்கிறது மட்டுமே சர்வசாதாரணமாக ஒரு நாளைக்கு 20 25 வருது சர்வசாதாரணமாக. சரிங்களா? அது தமிழ்நாட்டில் 1-2 சேனல் மட்டும்தான் அதை அவங்க நியூஸாக சொல்கிறாங்க. அந்த கொலையில் ஈடுபடுகின்றவர்களில் 99% சின்ன பசங்களாக இருக்கான், சின்ன பசங்களாக இருக்கான். அவன் எல்லாரும் சார் இந்த தமிழ்நாட்டில் ஸ்டாலினோட ஆட்சியின் கீழ் தான் 15 வயசு பையன் ஸ்கூலுக்கு புக்குக்குள்ளே கஞ்சா வச்சு எடுத்துகிட்டு போயிருக்கான் சார். என்ன பண்ணிருச்சு? அன்பில் மகேஷ்ன்னு சொல்லிட்டு ஸ்டாலினோட இது உதயநிதி ஸ்டாலினோட ரசிகர் மன்ற தலைவரை கொண்டு போய் நீங்கள் கல்வித்துறைக்கு அமைச்சராக்குனா இப்படி கேடு தான் நடக்கும். கொடுக்கப்பட்ட அமைச்சர் பொறுப்புகள் தகுதியானவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் ஒருவேளை கண்ட்ரோலில் இருந்திருக்கும். நீங்கள் ஒரு ரசிகர் மன்ற தலைவர் உதயநிதியே ஒரு நடிகன் இந்த மக்கள் நம்பி அவருக்கு வேற ஒரு ரசிகர் மன்றத்தை வச்சு அந்த ரசிகர் மன்றத்துக்கு தலைவராக இருந்த ஆளை கொண்டு வந்து நீங்கள் அமைச்சராக போட்டால் அப்போ குழந்தை கஞ்சா கொண்டு போகிறத பற்றி அவருக்கு மனம் பதபதைக்காது. இப்போ ஏதோ இந்த பெண்களுக்கு கர்ப்பவாய் புற்று பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு யாரை கொண்டு வந்து இவங்க அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற படத்தில் நடிக்க வைக்கிறாங்க? ஒரு போர்னோ ஆக்ட்ரஸ் இல்லையா அந்த அம்மா? இவ்வளோதான் உங்கள் தரம், இவ்வளோதான். இது என்னன்னா, இது யாருமே இதை வந்து நான் பேசுறதுனாலயே சமூகம் எப்படி பார்க்கும் இதை? அதிமுக அதனால இந்த அம்மா இப்படிலாம் பேசிட்டு போறா. இது அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி கிடையாது. இது ஒரு நியாயம். ஏன் சார் நீங்கள் வந்து ஒரு படம், இந்த ஒரு அரசாங்கத்தின் சைடிலிருந்து எடுக்கப்படுகின்ற ஒரு விழிப்புணர்வு படத்துக்கு தமிழ்நாட்டில் நடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. நீங்கள் ஏன் ஒரு 18+ கண்டக்டில் நடிக்கிற அவளை கொண்டு வந்து நீங்கள் நடிக்க வைக்கிறீங்க? நம்ம யாரும் அதை கேள்வி கேட்க மாட்டோம், யாருக்கும் நமக்கு அக்கறை கிடையாது. அப்போது இந்த 18+ல நடிக்கிற ஆட்களை கூட்டிட்டு வர அளவுக்கு தான் அன்பில் மகேஷோட தரமும் சிந்தனையும் இருக்குது. அவர் தான் நமக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர். அப்போ இந்த தமிழ்நாட்டோட இந்த 5 வருஷத்துல பள்ளி கல்வித்துறை எவ்வளோ கேவலமாக போயிருக்கும் யோசித்து பாருங்க. எவ்வளோ கேவலமாக. போக்சோ வழக்குகள் பள்ளி கல்வித்துறைக்குள்ளே தான் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணினார் அன்பில் மகேஷ்? இப்படியெல்லாம் அவருக்கு நடக்குதான்னு கேட்டால், ஓ இன்னைக்கு இங்கே ஒரு கொலை நடந்துச்சா அப்படின்னு கேட்பார். இன்னைக்கு இங்கே ஒரு ஸ்கூலில் இப்படி ஒரு பொண்ணுக்கு மொலாஸ்டேஷன் நடந்ததான்னு கேட்பார். நான் அவ்வளோதான் அவன் அக்கறை. அப்போது நீங்கள் வந்து பணம் திருடணும், அடுத்த முறை ஆட்சியை பிடிக்கணும், இதே சிந்தனை இருக்கின்ற ஆட்களை நீங்கள் அமைச்சர்களாகவும் முதலமைச்சராகவும் உட்கார வச்சா தமிழ்நாடு இப்படி தான் நாசமாக போகும். கூட இருக்கிற இந்த எந்த ஒரு கட்சியும், கம்யூனிஸ்டுகள் கெட்டதில், விசிகேக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. காங்கிரஸ் அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தான் பார்த்துக்கும். அப்போ கூட இருக்கிற யாருமே கேட்காது. எதிர்கட்சிகள் சட்டமன்றத்தில் எழுப்புகின்ற இம்மாதிரியான நியாயமான விஷயங்கள் மக்கள்கிட்ட போய் சேரவே சேராது. அன்னைக்கு மட்டும் அவர் அப்பாவுக்கு கேமரா அங்கே சட்டமன்றத்தில் இருக்கிற கேமராலாம் வேலை செய்யாது. அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த இவ்வளோ அக்கிரமங்கள் நடக்கும்போது இந்த மாதிரியான ஸ்டாலின் அரசாங்கத்தின் கீழ் இவ்வளோ அக்கிரமம் நடக்குது, Tamil Nadu ஒரு சுடுகாடை போல் எல்லா இடங்கள்லையும் மாறிட்டு வருது அப்படிங்கிறத நேர்மையாக பதிவு செய்வதற்கு பத்திரிகைகள் இல்லை, கூட்டணி கட்சிகள் இல்லை,
அதை எதிர்த்து கேட்க எதிர்கட்சியுமே இல்லையே.
எதிர்கட்சி மட்டும்தான் கேட்டு இருக்குது. எதிர்கட்சியோட குரலை மக்களிடம் கொண்டு போய் சேராமல் இருப்பதற்கு பத்திரிகைகள் வேலை பார்க்கின்றன. சட்டமன்றமும் அப்பாவும் சொல்லிட்டு ஒரு சாபக்கேடான ஒரு சபாநாயகரும் மிக முக்கிய காரணிகளாக இருக்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? அதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு ரீசன். அதே மாதிரி இங்கே வந்து அந்த சமூக ஆர்வலர்கள், சோசியல் ஆக்டிவிஸ்ட்டுன்னு ஒரு ஜேனர் இருந்தது, ஒரு குரூப் இருந்தாங்க. அவங்களும் அடுத்து திமுகவோட ஆட்சியில் கிட்டத்தட்ட அவர்களும் செத்து போயிட்டாங்க. They're all physically present, அவ்வளோதான். ஃபிசிக்கலாக அங்கங்கே இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே எந்த குரலையும் எழுப்பாமல் எல்லா செக்டார் மக்களும் அமைதியாக இருந்தால் இது எங்கே இருக்கும்?
இப்போ இந்த
இது பாசிஸ்டுகள் ஆட்சியில தான் எல்லா செக்டார் மக்களும் அமைதியாக இருப்பாங்க. அப்போ ஸ்டாலின் கொடுத்தது ஒரு பாசிஸ்ட் ஆட்சி இந்த 5 வருஷம், அவ்வளோதான்.